நாம் இப்போ மட்டன் குழம்பு எப்படி வைக்கலான்ட்டு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். மட்டன் குழம்பு பண்ண போகிறோம். அதற்கு மட்டன், மஞ்சத்தூள், ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, அதுக்கு தேவையான தண்ணி, கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு 5 விசில் போட்டு வேக வச்சுக்கலாம். அரைக்க தேவையான பொருட்கள்: பூண்டு ஒரு 15 பல், கடல் பாசி, பட்டை, பெருஞ்சீரகம், தேங்காய், இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம். இவ்வளோத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காவை அரைச்சாச்சு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்ச மிக்ஸி ஜார்லேயே ஒரு பெரிய தக்காளி அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளியும் அரைச்சாச்சு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சாச்சு, தக்காளி அரைச்சாச்சு. குழம்புக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயமும் ஒரு கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு தேவையாக ஒரு 3 ஸ்பூன் நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டு வச்சுக்கலாம், ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். விசில் வந்து ஆறுனதுக்கப்புறமா செய்யலாம். விசில் ஒரு 5 அல்லது 6 விசில் நம்ம செய்யலாம். மட்டன் நல்லா வெந்துட்டு அது இப்போ எப்படி குழம்பு கொட்டலாம்னு பார்க்கலாம். அடுப்பில் எண்ணெய் காஞ்சிச்சு. அது கூட சின்ன வெங்காயம், பிரிஞ்சி இலை, கடல் பாசி, கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினோடனே ஒரு தக்காளி பழம் வச்சுருந்தோம் இல்லையா, அதை உள்ளே ஊற்றிக்கலாம். தக்காளி பழம் நல்லா பச்சை ஸ்மெல் போயிட்டு இது கூட அரைச்சி வச்ச தேங்காய் விழுது, குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் மட்டன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். கறியில் கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம். கொஞ்சம் இந்த குழம்புக்கு மொத்தமாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இது நல்லா கொஞ்சம் லைட்டாக பச்சை ஸ்மெல் போன உடனே நம்ம கறியும் உருளைக்கிழங்கும் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட இந்த கிரேவியை உள்ளே கொட்டி ஒரு 2 விசில் வைக்கலாம். இப்போ அந்த கடாயில் உள்ளது எல்லாத்தையும் இந்த வேக வச்ச கலவை கூட கொட்டியாச்சு. மூடி போட்டு 2 விசில் வச்சிடலாம். ஆல்ரெடி கறி வந்துட்டு மசாலாவும் வந்துட்டு 2 விசில் வச்சுட்டா குழம்பு ரெடி ஆயிரும், மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பு நல்லா வந்திருக்கு. உங்களுக்கு இன்னும் கட்டியாக வேணும்னா அடுப்பில் வச்சு கட்டி பண்ணிக்கலாம். நல்லா வந்துட்டு நீங்களும் வச்சு பாருங்கள். குழம்பு ரெடி ஆயிடுச்சு.